Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் 8ஆம் வகுப்பு தமிழ் மூன்றாம் இடைப்பருவத் தேர்வோட Important Questions பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பேஜ் நம்பர் 168 எடுத்துக்கோங்க. இயல் 8ம் 9ம் வரும். ஸோ இல்லைனா உங்கள் போர்ஷன்ஸ் என்னவோ அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. 168, 168 இருக்கு இல்லைங்களா? ஒன்றே குலம். ஸோ ஃபஸ்ட்டு மனப்பாட பாடல் நீங்கள் நல்லா மனப்பாடமாக எழுதி பாருங்கள். அதே மாதிரி எழுதியவர் பேரும் வந்து எழுதணும். இந்த 4 லைன் கேட்டால் கூட இதை எழுதிட்டு இதை எழுதுங்க. ஸோ நான் இதை வந்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் இல்லாமல், ஓகேவா, எந்த பிழையும் இருக்கக்கூடாது, பார்த்து இருக்கோங்க. அடுத்து 1 மார்க் ஃபுல்லாக தரோவாயிடுங்க. குருவினா பொறுத்த வரைக்கும் யாருக்கு யமனை பற்றிய அச்சம் இல்லை, இது ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. மக்களின் உள்ளத்தில் நிலை பெற்று வாழ விரும்புபவர் செய்ய வேண்டியது யாது, இது இம்பார்ட்டன்ட். சிறுவினால மக்களுக்கு செய்ய வேண்டிய தொண்டு குறித்து திருமூலர் கூறுவது யாது. அடுத்து சிந்தனை வினாவும் 2 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. அன்றாட வாழ்வில் நாம் பிறருக்கு எத்தகைய உதவிகளை செய்யலாம். ஸோ இந்த கவிதை பிழையை பொறுத்த வரைக்கும் எல்லா கொஸ்டின்ஸும் இம்பார்ட்டன்ட். அதில் ஃபஸ்ட்டு அந்த சிந்தனை வினாவும் வந்து ரிப்பீட்டடாக 2 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட்டு மெய்ஞான ஒலி, இந்த கவிதை பிழையில் பார்த்தீங்கன்னா 1 மார்க் நீங்கள் எப்பவும் போல் தரோவாயிடுங்க. குருவினால் உண்மை அறிவை உணர்ந்தோர் உள்ளத்தில் நிகழ்வது யாது, இதுவும் இம்பார்ட்டன்ட். மனிதனின் மனம் கலங்க காரணமாக அமைவது யாது, இதுவும் இம்பார்ட்டன்ட். சிறுவினால குணங்குடியார் பராபரத்திடம் வேண்டுவன யாவை, இது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அதாவது ப்ரீவியஸ் இயர் ஹாஃப் இயர்ல தேர்ட் மிட்டம் டெஸ்ட்டில் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் இயல் 8 அயோத்திதாசர் சிந்தனைகள், பக்கம் 176. ஆஸ் யூஷுவல் 1 மார்க் ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. குருவினால அயோத்திதாசரிடம் இருந்த 5 பண்புகள் யாவை, இது ப்ரீவியஸ் இயரில் ரிப்பீட்டடாக கேட்டிருக்கக்கூடிய கொஸ்டின். அதுக்கடுத்து இந்த பாருங்க, திராவிட மகாஜன சங்கம் எவற்றுக்காக போராடியது, இது வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், சரிங்களா? இது ப்ரீவியஸ் இயரில் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. அடுத்து சிறுவினா பார்த்தீங்கன்னா அயோத்திதாசரிடம் இதழ் பணி பற்றி எழுதுக, அயோத்திதாசரின் இதழ் பணி பற்றி எழுதுக, இது ப்ரீவியஸ் இயரில் 2 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. அடுத்து அரசியல் விடுதலை பற்றிய அயோத்திதாசரின் கருத்துகள் யாவை. நெக்ஸ்ட் நெடுவினா, வாழும் முறை, சமத்துவம் ஆகியன பற்றி அயோத்திதாசரின் சிந்தனைகளை தொகுத்து எழுதுக, இதுவும் ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. அடுத்து இயல் 8 மனித எந்திரம், விரிவானம் இருக்கு இல்லையா? ஸோ விரிவானம் அதை பார்த்துக்கோங்க ஒன்ஸு. யாப்பிலக்கணம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து அந்தாதி என்றால் என்ன, இது ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. அடுத்து பா எத்தனை வகைப்படும், அவை யாவை, இதுவும் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. இதில் இருக்கிற 1 மார்க்ஸ் பொறுத்துக, சரியான விடையை எழுதுக, இதெல்லாம் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பக்கம் 185 பார்த்தீங்கன்னா 2 தொடர்களை ஒரே தொடராக்குகன்னு இருக்கு இல்லையா? இதில் ஃபர்ஸ்ட் ஒன் கேட்டிருக்காங்க, ஃபோர்த் ஒன் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த புக் பேக் எக்ஸசைஸில் இருக்கிற எல்லா எக்ஸசைஸும் நீங்கள் வந்து நம்ம நல்லா வந்து எழுதி பாருங்கள். ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா இதிலலாம் மார்க் லூஸ் பண்ணக்கூடாது நீங்கள். அடுத்து 186 இங்கே பாருங்கள், பின்வரும் பத்தியை படித்து வினாக்களுக்கு விடை எழுதுகன்னு இருக்கு இல்லையா? ஸோ இதில் வந்து விபத்தில்லா வாகன பயணம் மேற்கொள்ளும் போது நாம் கடைபிடிக்கும் செயல்கள் யாவை அப்படின்னு 5 மார்க்கில் கேட்டிருக்காங்க. சரியா? விபத்தில்லா வாகன பயணம் மேற்கொள்ளும் போது நாம் கடைபிடிக்கும் செயல்கள் யாவைன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க ஒரு டிஸ்ட்ரிக்டில். அதனால் இதை ஒன்ஸ் நீங்கள் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கடிதம் எழுதுகல, புத்தகம் வாங்கி அனுப்புமாறு உறவினர் ஒருவருக்கு கடிதம் எழுதுக. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட், இதை ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்டு ஸோ இதில் வந்து ஒரு 5 பார்த்துக்கோங்க. இல்லை இது மாதிரி கொடுத்துட்டு இதுக்கான வினாக்களும் கேட்கலாம். பட் இதை வந்து கேட்டிருக்கிறதுனால நான் இதை சொல்லியிருக்கேன். விபத்தில்லா வாகன பயணம் மேற்கொள்ளும் போது நாம் கடைபிடிக்கும் செயல்கள் யாவை. மொழியோடு விளையாடு, இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஓரெழுத்து சொல் இது இருக்கு இல்லையா, இந்த மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்து முக்கியமானது என்னது, கலைச்சொல் அறிவோம், இதை மிஸ் பண்ணவே கூடாது. நெக்ஸ்ட்டு திருக்குறள் இயல் 8 திருக்குறள் வந்து காண என தொடங்கும் குறளை எழுதுக. இது 2 மார்க்கில் கேட்டிருக்காங்க. 2 மார்க்கில் காண, ஸோ 2 மார்க்லேயும் கேட்குறாங்க இல்லையா குறள். நெக்ஸ்ட்டு இதில் பார்த்தீங்கன்னா நவில் என தொடங்கும் குறள்னு கேட்டிருந்தாங்க. அடுத்து இன்னொரு டிஸ்ட்ரிக்டில் வந்து தொடர்பு என முடியும் குறள் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ குறள் எதெல்லாம் மனப்பாடமோ அதெல்லாமே பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பக்கம் 190 இருக்கு இல்லையா, குருவினால் நண்பர்களின் இயல்பை அளந்து காட்டும் அளவுகோல் எது? இது ப்ரீவியஸ் இயரில் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. அடுத்து எது பெருமையை தரும், ஃபர்ஸ்ட் ஒன். அடுத்து ஃபோர்த் ஒன், நட்பு எதற்குரியது என்று திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். ஃபஸ்ட்டு, செகண்டு, ஃபோர்த்து இம்பார்ட்டண்ட். இந்த பொறுத்துக்கு அடுத்து சூஸ் the correct answer, இது எல்லாமே பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இயல் 9 உயிர் குணங்கள் இருக்கு இல்லையா, பக்கம் 194. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக, பொறுத்துக, இதெல்லாம் படிச்சுக்கோங்க. குருவினால மனிதர்களின் பொது இயல்பாக கன்னிப்பாவை நூல் கூறுவது யாது? இது 2 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. அடுத்து மனிதர்களிடம் உள்ள பண்புகளாக கன்னிப்பாவை நூல் கூறுவனவற்றுள் நற்பண்புகள் யாவை? இதுவும் சிறுவினால வந்து மனிதர்களிடம் குவிந்திருக்கும் பண்புகளாக கன்னிப்பாவை நூல் கூறுவன யாவை? சிறுவினா வந்து ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு இளைய தோழனுக்கு இந்த கவிதை பிழையில் பக்கம் 197 கவலைகளை கவிஞர் எவ்வாறு உருவகப்படுத்துகிறார்? இது ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. தோல்வி எப்போது தூண்டுகோலாகும்? இது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். சரிங்களா? சிறுவினா பூமி எப்போது பாதையாகும்? மேக்ஸிமம் உங்களுக்கு வந்து எல்லாத்துலேயுமே இன்டர்னல் சாய்ஸ் மாதிரி அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்கறதுனால எல்லாமே உங்களுக்கு கவர் ஆன மாதிரி இருக்குது. நான் இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ஸும் அப்லோட் பண்ணுறேன் நான், நீங்கள் பாருங்கள். தோல்வி எப்போது தூண்டுகோலாகும், இதை மிஸ் பண்ணாதீங்க. பூமி எப்போது பாதையாகும் இருக்கு இல்லையா, இதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அடுத்தது சட்டமேதை அம்பேத்கர்.
பக்கம் 202. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக, கோடிட்ட இடத்தை நிரப்புக, இதெல்லாம் படிச்சுக்கோங்க. அம்பேத்கர் தன் பெயரை ஏன் மாற்றிக்கொண்டார்? இது ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. இந்த லெசனை பொறுத்த வரைக்கும் நிறைய கொஸ்டின்ஸ் கண்டிப்பாக வரும். இந்த கொஸ்டின் கண்டிப்பாக. தீண்டாமைக்கு எதிராக அம்பேத்கர் மேற்கொண்ட பணிகள் இரண்டினை எழுதுக. இதுவும் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. சிறுவினா பொறுத்த வரைக்கும் இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாக அம்பேத்கர் ஆற்றிய பணிகள் யாவை? இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அடுத்து நெடுவினா, பூனா ஒப்பந்தம் பற்றி எழுதுக. இதுவும் இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட்டு பால்மணம். இதில் பார்த்தீங்கன்னா பால்மணம் வந்து நீங்கள் குழந்தை கிருஷ்ணாவின் பண்பு நலன்களை பற்றி தொகுத்து எழுதுக. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த விரிவானம். அடுத்து அணி இலக்கணம். இலக்கணத்தில் பொறுத்த வரைக்கும் அணி இலக்கணத்தில் பிரிது மொழிதல் அணியை விளக்கி எடுத்துக்காட்டு தருக. இது இம்பார்ட்டன்ட். வேற்றுமை அணி என்றால் என்ன? இதுவும் ப்ரீவியஸ் இயரில் 2 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு மொழியை ஆள்வோம். பக்கம் 212 பார்த்தீங்கன்னா தான் தாம் என்னும் சொற்கள், அது வந்து 4 மார்க்கில் கேட்டிருந்தாங்க. சரிங்களா? எந்த மாதிரி வந்து நீங்கள் தான் என்பது ஒருமையை குறிக்கும், தாம் என்பது பன்மையை குறிக்கும். இவ்வேறுபாட்டினை அறிந்து தொடர்களில் இவ்வேறுபாட்டினை அறிந்து இரு தொடர்கள் அமைக்க. இதுதான் கொஸ்டின் மார்க். சரிங்களா? இதுதான் கொஸ்டின். 4 மார்க்கில் கேட்டிருக்காங்க. தான் என்பது ஒருமையை குறிக்கும், தாம் என்பது பன்மையை குறிக்கும். இவ்வேறுபாட்டினை அறிந்து இரு தொடர்கள் அமைக்க அப்படின்னும் போது ஆன்சர் நீங்கள் இந்த மாதிரி எழுதுங்க. இது மாதிரி ஒரு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. ஸோ இதை மிஸ் பண்ணாதீங்க. அடுத்து கோடிட்ட இடங்களை பொருத்தமான சொற்களால் நிரப்புக. இதை படிச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கட்டுரை, உழைப்பே உயர்வு, இதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. நெக்ஸ்ட்டு பின்வரும் வினாக்களை படித்து இரு வினாக்களுக்கு ஒரு விடை தருக. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். இது வந்து 2 மார்க்கில் கேட்டிருந்தாங்க. ஆடை நெய்வது எதனாலே, அறிவை பெறுவது எதனாலே, அந்த மாதிரி. சரிங்களா? ஸோ இது ஃபுல்லாகவே நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். அதுக்கு அடுத்தது மிஸ் பண்ணக்கூடாதுன்றது இது கலைச்சொல் அறிவோம். ஸோ 1 மார்க் ஃபஸ்ட்டு நீங்கள் 1 மார்க் ஃபுல்லாக தரோவாயிடுங்க. 1 மார்க்ஸ் ஃபுல்லாக தரோவாயிட்டு நெக்ஸ்ட்டு இந்த மொழியோடு விளையாடல வருது இல்லையா, கலைச்சொல் அறிவோம், அதை வந்து ஃபுல்லாக வந்து படிச்சுக்கோங்க. அடுத்து இந்த மாதிரி இருக்கிறது 1 மார்க்லாம் வரும் இல்லையா, இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம். ஸோ இந்த மாதிரி மொழியோடு விளையாடல வர எல்லா புக் பேக் எக்ஸசைஸும் பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு குருவினா, சிறுவினா, நெடுவினா இதெல்லாம் படிங்க. அடுத்து அந்த கட்டுரை, கடிதம், நெக்ஸ்ட்டு விரிவானம் இதெல்லாம் பார்த்துக்கோங்க. 1 பை 1 ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சீக்கிரமாக படிக்க ஆரம்பிச்சிருங்க. இப்போலேருந்தே நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். Wish you all the best. Thank you for your support. Thanks for வாட்சிங்.